சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட எல்லா வீடியோஸும் ரெகுலராக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஜோதிடர் காசி சஞ்சிகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா லக்னம். அதாவது எல்லாருக்குமே வந்து லக்னம்னா என்னன்னு தெரியும். உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன லக்னம்னு சொல்லிட்டு ஏற்கனவே எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்கேன். உங்கள் ஜாதகத்தில் லான்னு ஒரு இடத்துல போட்டிருக்கோம், அதுதான் லக்னம் அப்படின்னு சொன்னேன். அது லக்னம் மட்டும் இல்லை, முதல் வீடு, first house, முதல் பாவம் அப்படின்னு இருக்குது. அது என்ன முதல் பாவம், முதல் வீடு அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம ஜோசியத்தில் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து கிரகத்துக்கு பிரித்து கொடுத்துருவோம். ஒவ்வொரு விஷயத்தையும் கிரகத்துக்கு எல்லா ஒரு 9 கிரகம் தான் இருக்குது, ஆனால் எல்லா விஷயத்தையும் 9 கிரகத்துலேயே கொடுத்துருவோம். நீங்கள் ஒரு பெட்ஷீட் வாங்கினா கூட அந்த பெட்ஷீட்டோட கலரில் இந்த கிரகம் இருக்குது, அந்த அதில் போட்டிருக்க நூலில் இந்த கிரகம் இருக்குது, அந்த டிசைனில் இந்த கிரகம் இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் கிரகத்துக்கு கொடுத்துருவோம் நம்ம ஜோதிடத்தில். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே வந்து 12 வீடுகளுக்கு கொடுக்குறோம். அதான் இந்த மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் 12 வீடு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எல்லா ஜாதகத்துலேயும் 12 வீடு இருக்குது. அதில் முதல் வீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் லான்னு போட்டிருக்கு இல்லையா, அதுதான் உங்களோட முதல் வீடு, அதுதான் உங்களோட லக்னம். இந்த மாதிரி 12 வீடு இருக்குது. ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து லக்னம், அது பக்கத்தில் இருக்கிறது ரெண்டாவது வீடு, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது மூணாவது வீடு, அந்த மாதிரி இருக்குது. நான் இது எப்படி பார்க்கணுன்னு சொல்லிட்டு உங்கள் ஜாதகம் உங்கள் கையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிலே கூட தெரிஞ்சுக்கலாம் எப்படி லக்னம், ரெண்டாவது வீடுனா எங்கே, மூணாவது வீடு எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? அந்த வீடியோவோட லிங்க்கையும் இங்கே கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன், அதுலேயும் கிளிக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலனா ஸோ அதுக்கப்புறமேட்டு இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து முதல் வீடுலேருந்து ஆரம்பிச்சிடலாம். நம்ம முதல் வீடுனா என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாம் பிறக்கிறோம். பிறக்கிறம்போது அப்போ இருக்கிற கிரக நிலைகளில் வச்சு தான் நம்ம ஜாதகம் உருவாகுது. இப்போ வந்து ஒருத்தர் வந்து இன்றைக்கி சென்னையில் ஒரு 9 மணிக்கு ஒருத்தன் பிறக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குழந்த பிறக்குது, அதுக்கு ஒரு ஜாதகம் இருக்கும்.
அதே சென்னையில் ஒரு மத்தியானம் 5 மணிக்கு, சாயங்காலம் 5 மணிக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அதுக்கு ஒரு ஜாதகம் இருக்கும். புரியுதுங்களா? கிட்டத்தட்ட கிரகம் எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். சந்திரன் மாறும், மற்றபடி 1-2 கிரகம் மாறும்னு வச்சுக்கோங்களேன். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த லக்னம் வந்து ரொம்ப அதிகமாக மாறும். 2 மணி நேரத்துக்கு ஒரு லக்னம் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த லக்னம் மாறும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா எல்லா வீடுமே டோட்டலாக மாறிடும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மேஷ லக்னத்துக்கு மேஷம் முதல் வீடாக இருக்கும், ரிஷபம் ரெண்டாவது வீடாக இருக்கும், மிதுனம் வந்து மூணாவது வீடாக இருக்கும். அதுவே மிதுன லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா மிதுனம் முதல் வீடு, கடகம் ரெண்டாவது வீடு, சிம்மம் மூணாவது வீடு அப்படின்னு கண்டினியூ ஆகும். அப்படியே சிம்ம லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா சிம்மம் தான் முதல் வீடு, அதுக்கப்புறமேட்டு கன்னி ரெண்டாவது வீடு, துலாம் மூணாவது வீடு அப்படின்னு கண்டினியூ ஆகும். இந்த மாதிரி தான் இதுவாகும். புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நீங்கள் என்ன லக்னம்னு சொல்லிட்டு. அந்த லக்னத்துலேருந்து தான் உங்கள் முதல் வீடு ஆரம்பிக்குது. புரியுதுங்களா? நீங்கள் மீன லக்னம்னா மீனத்துலேருந்து தான் முதல் வீடு, மீனம் தான் உங்களுக்கு முதல் பாவம். முதல் வீடுன்னு சொல்லலாம், முதல் பாவம்னு சொல்லலாம். புரியுதுங்களா? லக்னம்னு சொல்லலாம், எல்லாம் ஒன்று தான். இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்போ இந்த லக்னத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடு. எல்லாத்த விட 12 வீடு இருக்குது. அந்த 12 வீடுமே இம்பார்ட்டண்ட்டு. ஆனால் அது எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் என்னென்னா லக்னம் தான், முதல் வீடு தான். ஏன்னா அது முழுசாக நம்மளுக்காகவே இருக்குது, வேறு யாருக்காகவும் கிடையாது. லக்னம் மட்டும்தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், முதல் வீடு ஐ மீன். அது ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு நாம தான், அதுக்கப்புறமேட்டு தான் மற்றது எல்லாமே. புரியுதுங்களா? நம்ம ஜாதகத்தில் குறிப்பாக எதில் வந்து நம்மளை பற்றி முழுசாக இருக்கும்னு பார்த்திங்கன்னா லக்னம். அந்த லக்னம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அந்த லக்னத்தால், அந்த முதல் வீடோட ஸ்ட்ரென்த்தால் இல்லை ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கிறதுனால தான் பல பேரோட லைஃபு மாறும். ஸோ அப்போ அதோட ப்ரிஃபரன்ஸ் தான் ரொம்ப அதிகம், அதோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். இப்போ அந்த முதல் லக்னத்தில், ஐ மீன் முதல் வீடில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். புரியுதுங்களா? முதல் பாவத்தில் ஒருத்தரோட அந்த இப்போ வந்து ஒரு உங்களோட ஜாதகத்துலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட உடல் அமைப்பு எதை வச்சு சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா முதல் வீடை வச்சு சொல்லலாம். உங்களோட உடல் அமைப்பு, உங்களோட மனநிலை, மகிழ்ச்சியாக இருக்கிறது, மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறது, முதுமை, அப்புறம் நீங்கள் பிறந்த இடம், உங்களுடைய புகழ், உங்களோட வலிமை ஸ்ட்ரென்த்து, உங்களோட கண்ணியம், கட்டுப்பாடு, அதெல்லாம், அரசியல், உங்களோட அரசியல் வாழ்க்கை, உங்களோட வயசு, உங்களோட தலைமுடி, உங்களோட தற்பெருமை, உங்களோட களங்கம், அப்புறம் கௌரவம், உங்களோட ஸ்கின், அதாவது உங்களோட தோல், உங்களோட செயல்படுற திறன், உங்களோட நல்லொழுக்கம், உங்களுடைய ஆரோக்கியம், உங்களோட எண்ணங்கள், உங்கள் லைஃப்பில் ஏற்படக்கூடிய பல விதமான போராட்டங்கள், வெற்றி, வெற்றி இல்லாத நிலை, இது கூட இளைய சகோதரனுக்கு லாபமும், இதுதான் முதல் வீட்டில் அதெல்லாம் இருக்குது. அப்புறம் உங்களோட தலை, உங்களோட ஹெட்டு, உங்களோட ஃபேஸ், முகம் கூட வரும். உங்களோட நீண்ட ஆயுள் எல்லாம் வரும். உங்களுடைய தாய் பாசம், உங்களோட குணம், கேரக்டர், இது எல்லாமே வந்து முதல் வீட்டில் வரும். இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் இது எல்லாமே, புரியுதுங்களா? இதை பற்றி தெரிஞ்சதுன்னா முதல் வீட்டில் இதெல்லாம் இருக்குது. ஸோ இப்போ வந்து first house, அதாவது முதல் பாவம்னா இதுதான், முதல் வீடுனா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, புரியுதுங்களா? இனிமேட்டு வரப்போல வீடியோஸில் தொடர்ந்து இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோவாக பார்க்கலாம். இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு வேளை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணலைன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக அப்டேட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கும் ரெகுலராக எல்லா வீடியோஸும் பார்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? Thank you friends.